இலக்கிய மஞ்சரி வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் கவிதை பக்கம். அண்மையில் மறைந்த பிரபல பலஸ்தீன கவிஞர் சமீஹ் அல் காசிம் அவர்களது கவிதை இன்று இடம்பெறுகிறது. இக்கவிதை கலாநிதி எம் ஏ நோமான் அவர்களால் மொழிபெயர்க்கப்பட்ட பலஸ்தீன கவிதைகள் நூலில் இருந்து பெற்றுக்கொள்ளப்பட்டது. பல நூற்றாண்டுகளின் முன் எனக்கு சவக்குழி தோண்டும் பழக்கமே இல்லை. பல நூற்றாண்டுகளின் முன் எனக்கு சவக்குழி தோண்டும் பழக்கமே இல்லை. ஆனால் இன்று என் இதயத்திருந்த பொய்த்தேவுகளை சவுக்கினால் அடிக்கிறேன். இருபதாம் நூற்றாண்டில் என் மக்களை விற்ற பொய்த்தேவுகளை. பல நூற்றாண்டுகளின் முன் நான் விருந்தினர் எவரையும் விரட்டியதில்லை. ஆனால் ஒரு நாட்காலை கண் திறந்தால் என்னரும் பொருள்களெல்லாம் களவு போயிருந்தன. ஒரு நாட்காலை கண்களை திறந்தால் என்னரும் பொருட்களெல்லாம் களவு போயிருந்தன. என்னுயிர் தோழன் தூக்கிலே தொங்கினான். என்னிளம் பிள்ளையின் பிடரி முழுவதும் இரத்த களரி. என்னுயிர் தோழன் தூக்கிலே தொங்கினான். என்னிளம் பிள்ளையின் பிடரி முழுவதும் இரத்த களரி. என் விருந்தினரின் துரோகமுணர்ந்தேன். என் கதவடியில் கண்ணிகள் புதைத்தேன். கூர்வாள் மாட்டினேன். என் சிறுகத்தியின் எஞ்சிய பகுதியின் மேல் ஆணையாய் இருபதாம் நூற்றாண்டில் இவ்விருந்தினரில் எவரும் என் வீட்டுக்குள் நுழைந்திட தகார் எனும் உறுதியை பூண்டேன். இருபதாம் நூற்றாண்டில் இவ்விருந்தினரில் எவரும் என் வீட்டினுள் நுழைந்திடத் தகார் எனும் உறுதியை பூண்டேன். பல நூற்றாண்டுகளின் முன் நான் ஒரு கவிஞன். பல நூற்றாண்டுகளின் முன் நான் ஒரு கவிஞன். கவிஞன் மட்டுமே. சித்தர்கள் பலரின் மத்தியில் இருந்தேன். இன்று நான் இந்த இருபதாம் நூற்றாண்டில் புரட்சி வடிக்கும் எரிமலையாயினேன். அடுத்த பக்கம் எழுத்து பங்காளிகள். அனுராதபுரம் புத்தளம் மாவட்டங்களின் இலக்கிய பிரக்ஞையும் போக்குகளும் என்ற தலைப்பில் கலாநிதி எம் எஸ் எம் அனஸ் அவர்களது ஆய்வுரையின் இரண்டாம் பகுதி இன்று இடம்பெறுகிறது.
புத்தளம் நகரிலும் இசை நாடகத் துறைகளில் ஆர்வம் கொண்ட ஆசிரியர்கள் பலர் மற்றும் கலைஞர்களின் செயற்பாடுகள் நமது ஆர்வத்தை தூண்டுபவை. எம் எச் எம் லாஹீர், அமீன், சக்கரை புவாத் என ஒரு பத்து பேர்களை கொண்ட குழு சுமார் நாற்பது வருடங்களாக புத்தளம் நகரிலும் நகருக்கு வெளியிலும் பஜா என்று மக்களால் அழைக்கப்பட்ட இசை கச்சேரிகளை செய்வதில் சுறுசுறுப்பாக இயங்கினார்கள்.
இதே பின்னணியில் கற்பிட்டியில் Thuwan Ameen harmonium master, Muhammad Sali tabla master, Musalpitti M I Thahir mandolin master என்று ஒரு குழுவினர் கற்பிட்டி பிரதேசத்தை உள்ளடக்கியதாக அறுபதுகளுக்கும் எண்பதுகளுக்கும் இடையில் இசை நடவடிக்கைகளில் ஆர்வத்தோடு ஈடுபட்டார்கள். எனினும் கற்பிட்டியிலோ புத்தளத்திலோ இந்த மூத்த பரம்பரையை பின்பற்றக்கூடிய அடுத்த இசை தலைமுறை உருவாகவில்லை. நாடகத்திலும் இதே தேக்கத்தை காண முடியும். ஆனால் குறிப்பாக நாடகத்தில் பாடசாலைகளிலும் பாடசாலைக்கு வெளியிலும் ஓரளவு ஆர்வம் தொடர்ந்து இருந்த போதும் கால ஓட்டத்தில் இவையும் செயல் இழந்து சென்றன. நாடகச் செயற்பாட்டில் பங்கேற்ற அநேகர் சுயமாக நாடக பிரதிகளை எழுதி நாடகத்தை இயக்கி மாணவர்களுக்கு நாடகத்தின் மீதான விருப்பத்தையும் பயிற்சியையும் வழங்கியவர்கள். பாடசாலை மட்டத்திற்கு வெளியே கோயில் திருவிழாக்கள், முஸ்லிம்களின் கந்தூரி, கூடு, கொடியேற்ற விழாக்களிலும் தனிப்பட்ட சந்தர்ப்பங்களிலும் நாடக மேடையேற்றங்கள் இப்பிரதேசங்களில் நடைபெற்று வந்திருக்கின்றது. அவை புராண வரலாற்று நாடகங்களாகவும் பிந்திய காலகட்டங்களில், அதாவது அறுபது எழுபதுகளில் சமூக நாடகங்களாகவும் மலர்ச்சி பெற்றன. இக்கால பகுதியில் வானொலி மூலமாக முஸ்லிம் இசைத்துறையிலும் ஒரு தீவிரமான ஆர்வம் இந்த பிரதேசங்களில் வெளிப்படுத்தப்பட்டது. வானொலி முஸ்லிம் நிகழ்ச்சி பிரிவின் பிதாமகன் என்று வர்ணிக்கத்தக்க எம் எச் குத்தூஸ் கற்பிட்டியில் புகழ்பூத்த மரைக்கர் குடும்பத்தை சேர்ந்தவர். லக்னோ இசை கல்லூரியில் ஹிந்துஸ்தான் இசைத்துறையில் பட்டம் பெற்று வானொலித்துறையில் குறிப்பிடத்தக்க சாதனைகளை நிகழ்த்தியவர். கம்பளை சாஹிராவினதும் கொழும்பு சாஹிராவினதும் பழைய மாணவரான எம் எச் குத்தூஸ் பாடசாலை காலத்திலேயே நாடகத்துறையிலும் சங்கீதத்திலும் ஆர்வம் காட்டினார். இந்த அனுபவங்களோடு முஸ்லிம் நிகழ்ச்சி துறையில் தயாரிப்பாளராகவும் பிரவேசித்தார். குத்தூஸ் தயாரிப்பாளராகவும் வானொலி முஸ்லிம் நிகழ்ச்சி பிரிவு கட்டுப்பாட்டாளராகவும் விளங்கிய காலத்தில் வானொலி நாடகங்களிலும் மேடை நாடகங்களிலும் புகழ் பெற்று விளங்கிய தாலிப் மற்றும் எம் ஐ முஹைதீன் சிறந்த முஸ்லிம் வானொலி நாடக கலைஞர்களாக திகழ்ந்தார்கள். தாலிப் நுரைச்சோலையை பிறப்பிடமாக கொண்டவர். ராஜேந்திர மாஸ்டரின் மனோரஞ்சித கானா சபா மேடை நாடகங்களிலும் நடித்து புகழ் பெற்றவர். அக்காலத்தில் வானொலி தமிழ் பிரிவில் சண்முகநாதன் எனும் சானா புகழ்பெற்ற நாடக தயாரிப்பாளராகவும் விளங்கினார். சானாவுக்கு சவாலாக முஸ்லிம் நாடகங்களை நெறிப்படுத்தி ஒளிபரப்பியவர் குத்தூஸ். அநேக தமிழ் ரசிகர்களும் முஸ்லிம் நாடகங்களை ரசித்த காலமாகவும் அது இருந்தது. சானாவின் வேண்டுகோளுக்கு இணங்க S I M A Jabbar Tamil பிரிவு நாடகங்களுக்கு பிரதிகள் எழுதியதோடு சானாவின் சாணாக்கியன் என்ற மேடை நாடகத்தில் முக்கிய பாத்திரத்திலும் நடித்தார். S I M A Jabbar சுமார் எண்ணூறுக்கும் அதிகமான வானொலி நாடகங்களை முஸ்லிம் நிகழ்ச்சிக்காக எழுதியிருக்கின்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகள் முதல் எழுபதுகள் வரையான காலப்பகுதி இலங்கை வானொலி நிகழ்ச்சியின் உச்சகட்டமும் பொற்காலமும் என்று கூறலாம்.
இந்த வெற்றியில் எம் எச் குத்தூசின் செல்வாக்கும் ஆளுமையும் முக்கிய பங்கு வகித்தது என்றால் அது மிகையாகாது. குறிப்பாக முஸ்லிம் வானொலி நாடகம், இசை சித்திரம், இஸ்லாமிய கீதம், முஸ்லிம் நாட்டார் கலை அறிமுகம் என்பவற்றில் எம் எச் குத்தூசின் பங்களிப்பு இன்னும் சரியாக மதிப்பீடு செய்யப்பட்டு அதற்குரிய கௌரவம் வழங்கப்படாதிருப்பது வருந்தத்தக்க விடயம். இஸ்லாமிய நிகழ்ச்சி பிரிவில் உருது, கவாலி, கசல், நாத், கர்நாடக இசை போன்ற இஸ்லாமிய சங்கீத மரபிற்கு பெரும் உத்வேகத்தையும் வாய்ப்பையும் வழங்கி வானொலி மூலம் இஸ்லாமிய இசை வளர்ச்சிக்கு அவர் பெரும் பணி செய்திருக்கிறார். இது தனியான ஆய்வுக்குரிய மற்றுமொரு பிரிவாக கொள்ளப்பட வேண்டும். இதே கால பிரிவில் அவரோடு தோளோடு தோள் நின்று செயற்பட்ட ஒரு சிலரில் கட்பெட்டி எஸ் I M A ஜப்பாரும் ஒருவர். அடிப்படையில் அவர் ஓர் மேடை நாடக கலைஞர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் கொழும்பில் மேடை நாடகங்கள் கொடிகட்டி பறந்த காலத்தில் அவர் ஒரு பிரதான மேடை நாடக நடிகராகவும் நாடக பிரதி எழுத்தாளராகவும் விளங்கினார். பின்னர் அவர் வெண்சங்கு திரைப்படத்திலும் ஹுசைன் ஃபாரூக்கின் ஓர் இரண்டு தொலைக்காட்சி நாடகங்களிலும் தனது நடிப்பு திறனை வெளிப்படுத்தியிருந்தார். Chellam Marakkar Mohamed Misba, M H M Lahir, Selvi Januba Azeez, A N M Shahjahan, M M T Thahir, Patti Nisar உட்பட பலர் இந்த பிரதேசத்தில் முஸ்லிம் வானொலி நிகழ்ச்சியின் சிறந்த பாடகர்களாக விளங்கினார்கள். A M I Naina Marakkar, S A Naina Marakkar, S J V Muthu, Jawad Marakkar, Chella Marakkar, A N M Shahjahan, A M Muthalib போன்றோர் இஸ்லாமிய கீத பாடல் ஆசிரியர்களாகவும் இருந்தார்கள். புத்தளம் மாவட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகள் எழுபதுகளிலும் கூட ஒரு மரபு ரீதியான கலை இலக்கிய செல்வாக்கிற்கு முக்கியத்துவம் தந்த பிரதேசமாகவே விளங்குகின்றது. கம்பராமாயணம், மகாபாரதம், நாட்டார் நாடகங்கள் என்பவற்றின் பின்னணியில் தமிழ் மக்கள் கவனம் சென்றிருக்கின்றது. முஸ்லிம்கள் சீரா புராணம் முதலிய இஸ்லாமிய காப்பியங்களில் அதிகம் கவனம் செலுத்தினார்கள். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகள் வரை பிரதேச கிராம புலவர்களின் பாடல்களுக்கு முக்கியமான செல்வாக்கு இருந்தது. அறுபதாம் ஆண்டு காலப்பகுதிகளில் இலக்கண சுத்தமான மரபு கவிதைகள் எழுதுவதில் ஆர்வம் காட்டப்பட்டதையும் வாழ்த்துப்பாக்கள், வெண்பாக்கள், இசைப்பாடல் வரிகள் எழுதப்பட்டதையும் தவிர வேறு மாற்றங்களை நம்மால் அவதானிக்க முடியாது.
அடுத்த பக்கம் கருத்து வழி. இலக்கியத்தின் சமூக முக்கியத்துவம் என்ன என்ற தலைப்பில் இன்றைய நிகழ்ச்சியில் தமது கருத்தை பகிர்ந்து கொள்பவர் எழுத்தாளரும் கவிஞருமான இளைய அப்துல்லா அவர்கள்.
இலக்கியத்திற்கு சமூக முக்கியத்துவம் இருக்க வேண்டுமா என்றால் என்னைப் போல ஆம் என்று சொல்பவர்கள் அநேகர் இருப்பர். இலக்கியம் எப்பொழுதும் உணர்வு சார்ந்ததாகவே இருக்கிறது. அதனூடாக எழுத்தாளர் தன் மனதினை கடத்துகிறார். இதனை நாம் எல்லா இலக்கியத்திலும் பார்க்கலாம். நல்ல படைப்பு எது? இலக்கியங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்க வேண்டுமா, அல்லது வெறும் அழகியல் மட்டுமே இலக்கியமாகிவிடுமா? காலம்தான் இலக்கியத்தை தீர்மானிக்கும் என்றால் அப்பொழுது இருக்கப் போவது யார்? வெறும் பதிவுகள் மட்டுமே இலக்கியமாகிவிடுமா? இவ்வாறான பல கேள்விகள் இலக்கிய உலகில் நம்மை தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. இலக்கியங்கள் தனக்கான உரையாடலாக இல்லாமல் இன்ப துன்பங்களின் வெளிப்பாடாக தனி நோக்கும் தொலை நோக்கு பார்வையும் கொண்டிருப்பது அவசியமாகும். மக்களின் வலியை, உணர்வுகளை பகிர்ந்து கொண்டு உருவாகும் இலக்கிய படைப்புகள் மட்டுமே காலத்தை கடந்து நிற்கக்கூடியதாக இருக்கும் என்று நான் சொல்லுவேன். அதுதான் சமூக மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமையும். பகிர்வு அடிப்படையில் உருவாக்கப்படும் இலக்கியங்கள் தான் காலத்தை கடந்து இன்றும் நிற்கின்றன. எழுத்து என்பது வெறுமனே அதிர்வை ஏற்படுத்துவதற்காக மட்டுமே அல்லாமல் சமூக மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது எனது கருத்தாகும். சமூக மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற படைப்புகள் தான் நிலைத்து நிற்கும் என்பதையே நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்து ஒரு முக்கியமான விடயம் என்னவெனில், இன்றைய இளைஞர்கள் இலக்கியங்கள் படிப்பதையே நிறுத்திவிட்டனரா என்ற கேள்வியும் இடையில் எனக்கு எழுகிறது. இலக்கியம் மீதான வாஞ்சையை சமூக வலைத்தளங்கள் அபகரித்து அதன் மீதான சுவையை அகற்றிவிட்டதா? இளைய சமுதாயம் சமூக வலைத்தளங்களில் பித்து பிடித்து உள்ளதாகவே நான் உணர்கிறேன். இன்னும் ஒரு விடயத்தையும் நான் சொல்ல விளைகிறேன். சமுதாயத்தின் பதிவுகள், பிரச்சனைகள், மக்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்பதை கூறாத படைப்புகள் காலத்தால் இல்லாமல் போகின்றன. ஒரு படைப்பு வேண்டுமா வேண்டாமா என்பதனை வாசகர்களும் காலமும் முடிவு செய்யும். ஆனால் இப்பொழுது ஒரு நோக்கமே இல்லாமல் எழுதப்படுவதால் தான் படைப்பிலக்கியங்கள் சற்று பின்னடைவை சந்தித்து வருகின்றன. படைப்பு இலக்கியத்தில் இரண்டு நிலைகள் இருப்பதாக நான் நினைக்கின்றேன். ஒன்று, மனதுக்குள் ஒன்றை பற்றி உள்ளூர நினைப்பது, நினைத்து அதனை நிலைப்படுத்துதல் என்று சொல்லலாம். நாம் நினைத்ததை கட்டுரையாகவோ ஓவியமாகவோ கவிதையாகவோ வெளிக்கொண்டு வருதல் வெளிப்படுத்தல் என்று இங்கே சொல்லலாம். இலக்கிய கர்த்தாக்கள் கடந்த கால வலிமைகளை தமதாக்கி கொண்டு வாசகன் காண விரும்புவதை காட்டி அதன் மூலம் வருங்காலத்திற்கும் வழிகாட்டுகின்றார்கள். படைப்பாளிகளை பொறுத்தவரையில் கடந்த காலத்தை உள்வாங்கிக் கொண்டு அதை நிகழ்காலத்துடன் இணைத்து எதிர்காலத்திற்கு வழிகாட்டுகின்றார்கள் என்று சொல்லலாம். படைப்பை காலம்தான் முடிவு செய்யும் என்றால் அப்பொழுது அதனை காண யார் இருப்பார்கள் என்ற கேள்வியும் எழுகிறது இல்லையா? ஆனால் சமூகத்தோடு தொடர்புபட்ட இலக்கியத்திற்காகவே பல எழுத்தாளர்கள் இன்னும் நினைவு கூறப்படுகின்றார்கள் என்பதுதான் உண்மையாகும்.
إلهي إلهي أمن مغفرة، ألا مغفرة ولا مغفرة. إلهي عذابي طويل وقاس ومؤسف، وأنت غفور رحيم ومنصف. إلهي إلهي أنا متأسف، أنا متأسف. إلهي إلهي أنا متأسف، أنا متأسف، أنا متأسف.
அது அண்மையில் மறைந்த பிரபல பலஸ்தீன கவிஞர் சமீஹ் அல் காசிம் அவர்களது குரல். கடந்த மூன்று வருடங்களாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தொன்பதாம் ஆண்டு ஜோர்தானின் ஜர்காவில் பிறந்தவர். பொதுமக்கள் மத்தியில் கவிதைகளை படிப்பது அநேக நாடுகளில் கவிஞர்களின் வழக்கம். அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் ஒலிப்பதிவு செய்யப்பட்ட அவரது கவிதை குரலைத்தான் நாம் இப்போது கேட்டோம். இனி தனது தாய்நாட்டின் மீதுள்ள அன்பை வெளிப்படுத்தி அவர் எழுதிய கவிதையை மாசல் ஹலீஃபா குழுவினர் பாடலாக பாடியுள்ளனர். அதை கேட்கலாம்.
حبيبي يا عيني جلاب الهوى.
அடுத்து வருவது நினைவு குறிப்பு. இலங்கையின் முதல் முஸ்லிம் சிறுகதையாளர் என்று போற்றப்படும் பித்தன் கே எம் மீராஷா அவர்களை பற்றிய குறிப்பு இடம்பெறுகிறது. எழுதியவர் ஏ எம் அப்துல் ரஹ்மான் என்ற வாழைச்சேனை அமர். மட்டக்களப்பு கோட்டமுனையில் கலந்தர் முகம்மது ஹுசைன் பீவி தம்பதிகளின் மகனாக முப்பத்தொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு முகம்மது மீராஷா பிறந்தார். தனது ஆரம்ப கல்வியை மட்டக்களப்பு அரசடி வித்தியாலயத்திலும் பின்பு சென்ட் ஆண்ட்ரூஸ் ஆங்கிலிக்கன் பாடசாலையிலும் படித்தார். படிக்கும் காலத்திலே ஹிந்தி, வங்காளி, மராத்தி மொழிபெயர்ப்பு நூல்களும் இந்திய தமிழ் சஞ்சிகைகளும் இவரின் வாசிப்புக்கு மெருகையூட்டின. தன் அபிமான எழுத்தாளனாக புதுமை பித்தனை ஆக்கிக் கொண்டார். அதன் வெளிப்பாடுதான் புதுமை பித்தன் இறந்த செய்தி கேட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் தனது பெயரை பித்தன் என்று வைத்துக் கொண்டு களத்துக்கு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு காலத்தில் தனது நண்பர்களுடன் இணைந்து தனது வாசிப்பின் வெளிப்பாடுகளை எழுத்துருவாக்குவதற்கு லங்கா முரசு என்ற சஞ்சிகையை ஆறு இதழ்கள் வரை வெளியிட்டார். இதில் பின்னாளில் இந்து சமய கலாசார அமைச்சராக இருந்த திரு செல்லையா ராசதுரை என்ற நண்பரின் நட்பும் பேராதரவும் கிடைத்தது. தனது முதல் படைப்பாக கட்டுரை வடிவத்தில் கவிதையொன்றையே எழுதியதாக இவர் சொல்லிச் சிரிப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு கால பகுதியில் இருள் என்ற முதல் சிறுகதையை எழுதியதாக ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருக்கிறார். இவரின் முதல் கதையே சிறுகதைக்கான வீரியம் கொண்ட துடிப்பையும் மின்னலென வெட்டி மறையும் முடிவையும் கொண்டிருந்ததுதான் அருமை. மட்டக்களப்பு நகரிலே இலக்கிய வேட்கையோடு அலைந்து திரிந்த பித்தன் இந்திய எழுத்தாளர்களின் மீது கொண்ட மோகத்தால் கப்பல் மார்க்கமாக இந்தியா சென்றார். அங்கு தன் அன்புமிக்க புதுமை பித்தன் உட்பட பல எழுத்தாளர்களைக் கண்டு பேசி தனது ஆவல் தணித்தார். இந்தியாவில் எதிர்பாராமல் இந்திய இராணுவ பொறியியல் பகுதிக்கு தெரிவாகி ஒன்பது மாதங்கள் பயிற்சி பெற்று காஷ்மீர், ஈரான், ஈராக் மற்றும் இந்திய எல்லைகளில் இரண்டாம் உலகப் போரின் இறுதி வரை கடமையாற்றினார். ஆங்கிலம், ஹிந்தி மொழிகளில் தேர்ச்சி பெற்றுக் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழின் இறுதியில் இலங்கை திரும்பினார். எழுத வேண்டும் என்ற எவ்வித உந்துதலுமின்றி இருந்தவருக்கு புதுமை பித்தனின் இறப்பே எழுத தூண்டியது. கலைஞனின் தியாகம் என்ற பெயரில் எழுத அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தினகரனில் பிரசுரமானது. தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு கால பகுதியில் இருபது சிறுகதைகள் எழுதினார். இவ்விரண்டு வருடங்களிலும் அவரிடமிருந்த வேகம் நீடித்திருக்குமென்றால் சுமார் முன்னூறு சிறுகதைகளை அவர் வாழ்ந்த காலம் வரை எழுதி குவித்திருப்பார். ஆனால் அவரால் நாற்பத்தி இரண்டு கதைகள் மட்டுமே எழுத முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு சிந்தாமணியில் ஒரு நாள் ஒரு பொழுது என்ற கதைக்கு பின் எழுதுவதை நிறுத்திக் கொண்டார். இருந்த போதிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பின்னர் தான் இறக்கும் வரையிலும், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு வரையிலும் நான்கு சிறுகதைகளை மட்டுமே எழுதி வைத்துள்ளார் என்ற குறிப்பு உண்டு. இவை பத்திரிகைகளில் வெளிவரவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு கால பகுதியில் முஸ்லிம் சமுதாய அவலங்களை, அதன் நம்பிக்கை சார்ந்த போக்குகளை, நெளிவுகளை யதார்த்தத்துடன் படமாக நிலைநிறுத்தி எழுதியதில் பித்தனின் பேனா முழு வெற்றியையே பெற்றது. கதையை தொடங்கும் விதமும் நகர்த்திச் செல்லும் பாங்கும் அதன் முடிவும் எம்மை மெய்சிலிர்க்க வைக்கும் அற்புதத்தை கொண்டிருந்தன. தற்காலத்தில் கையாளப்படும் நவீன சிறுகதை யுக்திகளை அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு கால பகுதிகளிலேயே கையாண்டிருப்பது வியப்புக்குரியது. சிறுகதைக்குரிய கருக்கடைத்து விட்டால் நான் முதலில் மனதுக்குள்ளேயே எழுதி வைத்து பார்ப்பேன், அதன் பின்பே எழுதத் தொடங்குவேன் என்று குறிப்பிடும் பித்தன், எழுதுவதை விட வாசிப்பதும் வாசிப்பதை விட சிந்திப்பதும் தனக்கு சுகமானது என்று கூறியிருக்கிறார். அவரின் தர்க்க ரீதியான சிந்தனைகள் கேட்பதற்கு அலாதியானவை.
பல வருட காலமாக இலக்கிய உலகாலும் சமுதாயத்தாலும் மறக்கப்பட்டிருந்த பித்தனை வாழைச்சேனையிலிருந்து வெளிவந்த மின்னல் என்ற பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தாறில் பேட்டி எடுத்து வெளிச்சமிட்டு காட்டியதுடன் அவருக்கு நல்லாதரவு கிடைக்கவும் உதவிற்று. இதனை பித்தன் சிந்தாமணிக்கு வழங்கிய பேட்டியிலும் குறிப்பிட்டிருந்தார். அதன் பிறகே இந்து சமய கலாசார அமைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறில் மூன்று மணிக்கொடி எழுத்தாளர்களை பாராட்டி பரிசளித்து கௌரவிக்கும் நிகழ்வில் பித்தனையும் சேர்த்துக் கொண்டது. இதேபோன்று முஸ்லிம் சமய விவகார அமைச்சும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றொன்றில் தனது வாழ்வோரை வாழ்த்தும் நிகழ்வில் பத்தாயிரம் ரூபாய் பணப்பரிசும் எழுத்துவேந்தன் பட்டமும் வழங்கி கௌரவித்தது. இனப்பிரச்சினை கொழுந்துவிட்டு எரிந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொடக்கம் தொன்னூற்று மூன்று வரையான காலப்பகுதியில் மட்டக்களப்பிலிருந்து இடம்பெயர்ந்து திகாரியில் அகதியாக இருந்துவிட்டு பின்னர் காத்தான்குடிக்கு வந்தார். வயோதிபமும் வறுமையும் சூழ்ந்த தனது எழுபத்து மூன்றாம் வயதில் நோயில் சிக்குண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினான்காம் திகதி நம்மிடமிருந்து இந்த முதல் முஸ்லிம் சிறுகதையாளர் விடைபெற்றுக் கொண்டார். தான் இறப்பதற்கு முன்னர் தனது சிறுகதைகளை தொகுத்து புத்தகமாக வெளியிட்டு பார்க்க வேண்டும் என்ற அவரது பேராவல் நிறைவேறவில்லை. இருந்த போதிலும் மிகுந்த அலைச்சலுக்கு பின் கிடைக்கப்பெற்ற பதினாறு சிறுகதைகளைக் கொண்டு கவிஞர் மேமன் கவி, பாவலர் சாந்தி மொஹிதீன், ஸ்ரீதர் சிங், டொமினிக் ஜீவா ஆகியோரது முயற்சியினால் மல்லிகை பந்தல் வெளியீடாக பித்தன் கதைகள் என்ற நூல் பின்னர் வெளிவந்தது. மீதி இருபத்தாறு சிறுகதைகளும் கிடைத்தனவா என்று அறிய முடியவில்லை. இலங்கையின் சிறுகதை வரலாற்றில் பித்தனின் பங்களிப்பை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாத அளவுக்கு காத்திரமான படைப்புகளாக அவரின் கதைகள் நின்று வழங்குகின்றன. இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் நேயர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் என்னுடன் கலந்து கொண்டவர் ரைஹானா ஏ அசீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.